பார்த்து காதல் என்னை மறந்து நிழல் போலும். ம்.
வந்துடுறேன் நின்று இருநூறு எடுக்கேன், இருநூறு எடுக்கேன் மொத்தமா.
ம். ம்.
நான் இங்கே ரோபோட்டை இருநூறு எடுக்கிறேன். நீங்கள் சம்பவம் சொல்லுங்கள், இப்படி தான் சொன்னாங்க வாடிலன்னு சொல்லி சொல்லுங்கள், சரியா?
யார் சொன்னது கேட்டால் பிரெயின் சொன்னு சொல்லிடுங்க. நீங்கள் பயப்படுவீங்க. நீங்கள் நண்டு எடுங்க, நான் அதில் வந்து நிற்கிறேன். சரி, நீங்கள் கணக்கு நான் எனக்கு நான் சோழி போகக்கூடாதுன்னு விட்டார் எல்லாம் சொல்லி வீட்டை சொன்னது நீங்கள் கடைசி வரைக்கும் ஒருக்கா ரெண்டு தடவை சொல்லி தம்பி இது காலம் முழுக்க அவர் பக்கத்தில் இருக்கார். சரி, நாளைக்கு எனக்கு ஒன்றும் அவர் போக மாட்டார், இருந்தாலும் சாவு சொல்லியா இருக்கு மனுஷனுக்கு. என்ன
ம்
என்ன நான் கேட்குறேன்னா நான் வாடி நினைக்கிறேன்டா தம்பி, என்னையே பேசுங்க. நீ ஆயுதுக்கு இந்த பொண்டாட்டியோ பிள்ளையோ உங்கள்கிட்ட சாப்பாடுக்கு வரலையே, நான் தான் தேவான்னு குளிக்கிறேன். ஃபோன் எடுக்கிறீங்க, ஃபோன் எடுக்கிறீங்க, மீன் எடுக்கிறது ரெண்டு பேர் ஏன்டா
ம் இருக்கு. உங்களை தெரியாது.
சும்மா நடக்காம எனக்கு மனசுக்கு நினைச்சாரு. நான் வீட்டில் சொல்லிடுங்க. எங்கள் வீட்டை கழிச்சாங்க சொல்லலை தெரியுமா? இந்த சண்டையை யாரோ சொல்லி கேட்க நான் சொன்னேன், அதை விடு உனக்கு தெரியுமா? அதால் நான் நேற்று வந்தேன் நான் வாடிக்கு
ம்
வந்து
ம்
வந்து வாடிக்கு வந்தார். நான் கேட்குறேன், ஒரு ஆள் கேட்குறேன்னு சொன்னான். சொன்னார் என்னைய பேசுகிறேன், நீ தான் நான் வீட்டை சொல்ல தெரியாம நான் ஏன் வாடி வாடி நம்ம பார்க்கல வாடி வாடி போல கொண்டாட்டியும் பிள்ளையும் கொடுத்துட்டு என்ன குடி தான் நிற்கிறேன்.
ம்
என்ன என்ன சொல்கிறது எனக்கு தெரியாது. நான் ஆக்களுக்கு எதுக்கு நான் அது அவன் கதறு பார்ப்போம். அதான் தெரியும். இல்லை ஐயன் போனாலும் போவான்
ஏற்றுறாங்க.
போவான் கூட.
இது விஎஸ் பாறைக்கு எடுக்குது இந்த சைஸ் எல்லாம்.
ஆ
நல்லா இருக்கு.
பூட்டு அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கலன்னா கொடுத்தா பொய் தான் சிக்கலாக போச்சு. ஆ அது ஓமா அப்படித்தான் சொன்னிச்சு பூரா கதை வந்துச்சுடா எனக்கு தம்பி.
தூக்கா
ஆ என்னண்ணா?
தான் போட்டாரு.
வீடியோ போட்டுருவாங்க.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறீங்களா?
வர்றாரா மாமா? வந்தாரே சொல்றேனே மாமா.
அதுதான் சொல்றேன், இந்த பிரச்சனை இல்லை.
சரி.
பிறகு நான் கடன் நான் பேச்சு வாங்குவேன்.
இல்லை, வந்தா தருவாரு.
அதான் அடிச்சு அடிச்சு சொல்லுங்க. என்ன கம்ஃபர்டபுள் சொல்றேன். இந்த மாதிரி நீங்க காசு இல்லை.
இல்லம்மா, வந்து சொல்லு. என்ன மாமா நீங்க வரட்டுமே, அவர் வந்தோடனே சொல்றது தானே இருக்கேன்.
அதுதான் நான் சொல்றேன். அப்புறம் வந்துட்டு அது இது தொட்டது இருக்கக்கூடாது. ரோமி மச்சான் தான் விலகிட்டார்.
நான் நம்மளோட பேர் அவரை உச்சரிக்காது
இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் இப்ப என்னங்க சொன்னேன்?
சொல்கிறேன். வேணாம்ப்பா,
ரோமன் மச்சான் விலகிட்டாருன்னு சொன்னேன். ரோமன் மச்சான் தான் ரெண்டு நாள் அடிச்சாரு, காசு தந்தாரு அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் சொல்லல, இப்ப சொல்றேன். ஏன்னா கடன் இல்லாட்டி வேற பிரச்சனை வர மாட்டேங்குது. கடன் இருக்கு தெரியுமா? சரியா? அதனால
நான் உங்களோட கையை எடுத்து கும்பிட்றேன். நீங்கள் ஜோதினோட காய்ச்சிங்க, நான் இந்த இடத்துல போகிறதுக்கு
ஆனா உங்களோட என்ன காய்ச்ச நாங்க
இல்லை இல்லை வேணாம், நான் வரல மச்சான். என்ன உங்களோட காலில் எடுத்து வேணாம், காலை தொட்டு கும்பிட்றேன்.
நீங்க என்ன புண்டைய பேச்செல்லாம் வட்டின்னு வருவீங்க?
வேற கதை கதை காய்ங்க, அதை மட்டும் காய்ங்க. காலில் நான் பாதிக்கப்பட்டேன், வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டு
பாதிக்கப்பட்டு நொந்து நூலாயிட்டார் எங்க அண்ணன். சார் அறுப்பு போடுறதுக்கு ஆள் தாங்க.
நீங்க பாறை எடுத்துல ஒழிச்சு வச்சுட்டு கரெக்டாக கூட தர மாட்டேங்குது. அது என்ன செய்யறது? அதான் எடுத்து வச்சாரு.
அடுத்த கட்டம் நானும் அதான் செய்ய போகிறேன்.
ஆ இல்லை இல்லை,
அடுத்த கட்டம் கறிக்கு அதான் செய்ய போகிறேன். கரெக்டாக தான் வெட்ட போகிறேன்.
பாறையில் தான் தேடி கேட்டால் டோமியை மாட்டி அவன் நேரம் எடுத்துருப்பான். என் கால போகிற சத்து இல்லை. அதனால மீன் எடுத்த நேரம் வெட்டி கரெக்டாக எடுத்து வச்சிருப்பான்.
இது சரியில்லையா அந்த மீன்?
அது தண்ணி கரெக்டாக சூடாக வந்துட்டா
வருது.
அதெல்லாம் தெரியும்.
தூக்கு போடையா போடுமே.
நான் போட்டு என் பிள்ளைய கொண்டாடிக்காங்க.
அப்ப வேற நீ வேற சொன்னீங்க, நாங்களாம் சொன்னது போட என்ன வர வர
போதும். அப்படிலாம் நிலைமையில இப்படிலாம் ஒரு நிலைமையில இருந்து அப்படிலாம் நிலைமையில போக மாட்டோம் மச்சான்.
இப்ப சும்மா இருக்கான். தூக்கு கதையே கதைக்காங்க.
இந்த இப்போ இப்படி
ஒரு நாளுமே தூக்கு கதை காய்க்க மாட்டாங்க.
இப்படி என்ன
அதுக்காண்டி மனுஷன் நொந்து போறதா இல்லைன்னு சொல்லல.
இப்படி என்ன தூக்கி போட்டாரோ?
ஆமா, தூக்கு போட்டாரா?
ஓமா அப்படிதான் சொல்லுவேன்.
நல்லவருக்கு இடிச்சு விட்டுருவாங்க இந்த
அப்போ
அப்போ என்ன செய்தாரு? இப்போ எங்களுக்கு தகவல் வந்தெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் தகவல் வந்தெல்லாம் நான் சொல்கிறேன். நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? ஏன் நீ
சும்மா
ஆடா மனுஷனே,
எங்க அதை போட்டுறான் வீட்டிலே.
வீட்டை வீட்டு
நான் உங்ககிட்ட நீங்கள் இவ்வளோ காய்கறி தானே பாடி பண்ணுறது தானே எங்களை மீன் கட்டி அங்கே நான் சொன்னால் மிளகு தண்ணி
நான் பாடி ஒன்று மாட்டேன் கூடுதலா.
மிளகு தண்ணி சாமான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ நான் உங்கள்கிட்ட பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்
என்ன மனுஷன் பாவல சும்மா இருந்தா இல்ல ஐவன் சொல்லிட்டு வருத்தமா தான் கிடந்தாரு.
மச்சான். இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. உங்கள் தங்கச்சி இருக்கலாம், வருத்தம் தான், வருத்தமாக தான் சோமா போயிட்டு சோமாக்கிட்டோம் நாங்கள்.
ம் ஓ வருத்தமா தான் கிடக்குது. ஓ ஓ
காசு செலவு காசை காசாக பார்க்காம சோமா.
சரி தௌஃபிக், மீன் வெட்டுறதுக்கெல்லாம் ட்ரைனிங் தரணுமாடா உங்களுக்கு?
காசு
இதே அடே இந்த கொய்யாக்காய் வெட்டிருக்காதாடா கொய்ய மாட்டோம். ஆ அப்போ நாங்கள் காசை பார்க்காம செலவழிச்சு பிடிச்சி செஞ்சுட்டோம். இப்போ ஒரு மனுஷன்கிட்ட நோய் இருக்குல்ல, மனவேதனை மன உளைச்சல் வந்தால் அது மாதிரி வரக்கூடாது மச்சான்.
ம் அதெல்லாம் ஒண்ணும் அவருக்கு என்ன
இந்த உளைச்சல் மன உளைச்சல் வந்தால் அவன் என்னமா செய்வான்? அந்த மன இதுக்கு அவன் செய்வான். நான் பேசி சொல்கிறேன், என்ன பேசிக்க நான் வந்து ராசா மச்சான் பேசிக்கிறேன் நான் சொல்கிறேன்.
ஓனே.
இதா எங்க அம்மா கொடுத்து விட்டாங்க நேற்று கறிக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல. ஓ இதெல்லாம் பிரச்சனை அடிக்கிறாங்க தானே, இருநூறு கிலோ முந்நூறு கிலோ அடிக்கிறாங்க.
நேற்று பரவாயில்ல பாடு.
சரி நில்றா அதில்
நேரம் அழகு தூக்கி வை.
வேணாம் வேணாம் வேணாம், பிள்ளை இருக்கக்கூடாது. இல்லை பிள்ளை நிறுத்து இருக்கக்கூடாது.
இருக்குது இல்லையா?
பார்த்தாச்சு தெரியும், பார்க்கக்கூடாது,
நெருக்கிறதான் இது இந்த திராசை.
இருக்கக்கூடாது. அதான் நான் சொன்னேன்.
அது நம்ம வேற, நம்ம வேற தோட்டமா சின்ன பிள்ளை வேற விஷயம்.
நம்ம வேறடா.
சின்ன பிள்ளைகளுக்கு ஒத்து வர அந்த செக்ஷன்கள் இருக்கு. அதான் அர்ஜுன், நாலு இதில் தெரிஞ்சாதான் நமக்கு தெரியும். இப்படியே வயசு.
அதைத்தான் நான் உன்னிட்ட சொல்லணும். நீ கல்யாணத்தை நேர காலத்தை முடிச்சாதாஜோ. சரி, அவரை வைக்க சொல்லி போட்டு, அவர் வைக்க சொல்லி போட்டு
ஏய், மீன் நம்ம வைக்க பெட்டியில போட்டு வை, கொம்பு எடுப்போம்.
ஓ
ஏய் லாக்கு விடு.
நெல்
அன்னைக்கு உங்களோட கொய்ய ஒன்றை போட்டுட்டு.
கையப்படி
என்ன போங்க அப்பாவோட போயிட்டு சரியா வீட்டு அம்மாவோட இருங்க போங்க.
வெட்டி வந்தாங்க மீனை போட்டு இதுல வைக்க போடையா?
அதில் வை. அந்த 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 பெட்டியில் வைக்காத.
அதில் வைங்க, அதுக்கு மேலே வை, அதுக்கு மேலே வை,
அந்த அதுக்கு மேலே வை. இது போயிடும். அதில் வெளியே வைக்க காட்ட தூக்குது.
அதுக்கு மேலே வை, அப்படி அப்போ இதுக்கு மேலே வை, இல்லை ஒன்று வை.
ஏய், நம்ம மீன் ஒன்றும் வரலையோ.
கரெக்டாக வந்து எனக்கு எனக்கு சூடு இருக்குது.
அப்ப சரியா உனக்கு போட்டலாம்.
காரம் கொண்டு வந்தாங்க, போய் கொண்டு வந்தோம். இது இது கரெக்டாக கொண்டு வந்தோம். அதான்
சார்ஜ் இல்லை மச்சான், அப்படியே போட்டு படுத்துட்டேன்.
இந்த தொட்டவனுக்கு ஃபோன் கொடுத்துடலாம்.
இல்ல, இவாட்ட போட்டு வச்சுக்கோ.
உங்களுக்கு ஃபோன் கிடைச்சாலும் சரி, பைக் கிடைச்சாலும் நீங்கள் தெளிக்க போகிறாங்க தோட்டவன். அது ரெண்டும் உங்களுக்கு தெரியும். என்ன வரும் சொல்றீங்க?
ம்
ரெண்டும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. வேலையில் ஓடும்போது நிதானமாக செய்யுங்க.
ஐயோ, கால் நேசில் அடிச்சு வச்சுட்டா.
ம்
கால் நேசில்.
அடு
வெளியால வீட்டுல நினைக்கணும்.
இல்லை வெளியே அது மருந்து எடுத்துக்கணும், நான் தான் எடுத்துக்கணும்.
ஆ வெளியே கண்டாதான் பார்த்தேன். வெளியே போகும்போது கண்ட ஞாபகம் இருக்கு. நான் பார்த்தேன்.
இது அன்னைக்கு சின்ன காதில் புண்ணு
வாடிக்குள்ளே பாவனை இல்லை.
என்ன
ஆனா நீ மட்டும் சரியா போயிட்டு கழுத்தண்ணில போயிட்டு ரெண்டு மணிக்கு அடிச்சுட்டு வருவா. ஏ, நான் அண்டை வாங்குறேன், போயிட்டு ஓடிட்டு
ரெண்டு ரகம் போகணும், ரெண்டு ரகம் காசு மாற்ற போகணும்.
கழுத்தண்ணிக்கு.
நீ பார்த்த நேரம் காசு மாற்ற போகணும், அதுக்கு பிறகு காசு மாற்ற போகணும். விஷத்துக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
ஆ
விஷம்லாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க.
ஓ,
பாத்தியா?
சொல்கிற ஆளை பாரு, குடிக்கலையா?
நான் அடிக்கிறேன். இந்த வருஷம் முடிவு ஒன்று எடுத்திருக்கேன்.
சரி, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். என்ன கொடி குடியே கெடுக்கும்.
ஓத்தியெல்லாம் தர்றதா இல்லை.
நேற்று கவர்னிக்க போகிற நேரத்தில் ஒரு பணங்கள் அடிப்பேன்னு போகணும். அம்மா ஒரு பொங்கல் எடுத்து அடுப்போட கல்லும் தேவை ஒன்றும் தேவைன்னு சொல்லி வந்துட்டேன்.
கெமியாவனாட்டு போட்டு அரெஸ்ட் பண்ணுவோம்னா தப்பிட்டா.
என்ன விரும்புனீங்க டொங்கா அடிக்கிறீங்க?
ஆள் உள்ள
யாரு எப்போ உள்ள கொண்டு போல ஆள் எலும்பே இல்லையே.
கொண்டு போல
அவர் தெரியும்.
இல்ல கெமி
தெரியும்.
உள்ளே கொண்டு போயிட்டாங்க. அந்த காய் சொல்லிட்டு போகிறான் ராகு.
எப்ப கொண்டு போனாங்களா?
அங்க நாங்கள் அதெல்லாம் நிற்கிறோம்.
யார் விட்டு போயிட்டான்?
அவன் தூங்கிட்டான், விட்டுட்டு போயிட்டான். ஆனா தூங்க நடுக்காது.
நடிக்க பொறுத்தான.
இப்போ ரோட்டுக்கு கொண்டு வந்து பாலம் வந்து
நாட்டிடம் அதை பார்த்து.